அப்போ ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு. அந்த ஃபெஸ்டிவல் முழுக்க அன்னைக்கு ஆறு படம் இருந்துச்சுன்னா ஆறு படத்தையும் பார்ப்பேன் நான். ஆறு படத்தையும் பார்த்து நான் வீட்டுக்கு போய் ஆறு படத்தினுடைய கதையையும் எழுதுவேன். நோட்டில் இன்னைக்கு காலையில் இந்த படம் பார்த்தேன், இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த கதையில் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு எழுதி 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 அந்த ஃபெஸ்டிவல் மொத்தமும் முடித்தேன். முடித்த பிறகு என்னுடைய பார்வை மொத்தமும் மாறிச்சு. மயிலிறகால மனசை வருடுற ஒரு இன்ஸ்பிரேஷனில் சினிமாக்கு நீ வந்த நீ எக்காரணம் கொண்டும் அது இல்லாத இன்னொரு கதையை இன்னொரு படத்தை பண்ணிடக்கூடாதுங்கிற ரொம்ப ஆழமான ஒரு நோக்கம் என் மனசுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அப்போ எழுதின கதை தான் வெயில். ஆக்சுவலாக சோ கால்டு இங்கே இண்டஸ்ட்ரி முழுக்க வெற்றி வெற்றி வெற்றின்னு கதாநாயகன் வருகிற ஒரு உலகத்துக்குள் இருந்து முதல் முதல்ல தோல்வியுற்றவனுடைய வாழ்க்கையை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுவும் அந்த வெயிலோட சூடோட அந்த மனத்தோட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். கண்டிப்பாக அப்போ வந்து முதல் படம் தோற்ற ஒரு இயக்குனருக்கு எந்த கதவுகளும் எப்போதும் திறந்திருக்கவே திறந்திருக்காது. ஸோ இடிச்சு முட்டி ரத்தம் ஒழுக நின்னா கூட அந்த கதவுகள் திறக்காது நண்பர்களே. அப்படி இப்போ நினச்சப்ப காதல் படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி வெற்றி அடைஞ்ச பிறகு கடைசி வாய்ப்பு, நாளை காலையில் சங்கர் சார்ட்ட கதை சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. கதை சொல்கிறோம், ஒரு வேளை அவர் பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னா ஊருக்கு போயிடலாம். இதுதான் என்னுடைய கடைசி வாய்ப்பாக இருந்தது. நான் வெயில் கதையை அவருக்கு நரேட் பண்ணுறேன். அவருக்கு பிடிச்சிருந்துச்சு. அவர் கம்பெனியில் வித்தியாசமான படங்கள் பண்ண விரும்பினார். அப்போ அவர் சொன்னார், சூர்யா, அர்ஜுன் அப்படி யாரா ஹீரோவா போட்டுட்டு. அப்போ நான் சொன்னேன், விருதுநகரனுடைய திராவிட முகம் பசுபதி மாதிரி ஒருத்தர் வேணும், அவரோட படம் பண்ணுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வெறியோடு தான் அந்த படத்தை நான் பண்ணி முடித்தேன். அந்த படம் தான் ஃபஸ்ட்டு கேன்ஸில் தமிழ்நாட்டிலிருந்து செலக்ட் ஆன முதல் படம். நம்ப மாட்டீங்க, அந்த படத்துக்கு இருபத்தாறு அவார்டு கிடச்சிச்சு. ஸ்டேட் அவார்டு, நேஷ்னல் அவார்டு, எல்லா அவார்டும் கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ அவார்டு கிடைச்சோன்னே நான் அதுக்கு தகுதியானவனா அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்துச்சு.
Greens traditional face wash use பண்ணு. இது நமக்கு தரும் பிரைட் அண்ட் க்ளோயிங் ஸ்கின் நேச்சுரலா.
Greens Traditional Face Wash.